உங்களால ஒரு செங்கல் கூட பிடுங்க முடியாது, இல்லை இல்லை உங்களால ஒரு மயிரை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு தான் danush பேசியிருந்தாரு. குபேரா ஆடியோ லாஞ்சில் அவர் பேசின வார்த்தைகள் தான் இது. உங்களால ஒரு செங்கல் கூட பிடுங்க முடியாது. ஆக்சுவலாக அந்த செங்கல்ங்கிற இடத்துல உள்ள அந்த செங்கல் வேடை எடுத்துட்டு மயிறு தான் போட்டிருக்கணும், அதுதான் உண்மையாக இருந்திருக்கும். நீங்க எல்லாருக்குமே தெரியும் danushோட வளர்ச்சி ஒரு அசுர வளர்ச்சி. ஆனா danushஐ காலி பண்ணுக்குன்னு ஒரு கூட்டம் சுத்தி danushஐ சுத்தி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. எந்த ஒரு நடிகருக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு நடிகைக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும், தமிழ் சினிமால யார் வீட்லயும் யார் குடும்பத்திலயும் ஒரு பிரச்சனை நடந்தாலும் முதல்ல பேசப்படுற பேரு danush. இதெல்லாம் கேட்டுட்டு பொறுமையா இருந்த மனுஷன் குலுங்கின பீர் பாட்டில ஓபன் பண்ணா நுரை எப்படி பொங்கிட்டு வெளியில வரும், அதே மாதிரி குபேரா ஆடியோ லாஞ்சில பொங்கிட்டாரு. இந்த பேச்சு யாரெல்லாம் பாதிச்சிருக்கோ இல்லையோ, danushக்கு எதிராக வேலை செஞ்ச அனைவரையும் ஒரு என்ன சொல்ற ஒரு வாணி கொடுத்துருக்கும். danushஐ இப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். மனுஷன் செங்கல்னு சொன்ன வார்த்தையில மயிருன்னு போட்டு பாருங்க, எல்லாருக்குமே பொருந்தும்.